டிப்ளமோ மெக்கானிக்கல் படித்தவங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் என்னென்ன வேலைகள் எவ்வளவு சம்பளத்தில் கிடைக்கும், அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி உங்கள் படிப்புக்கும் கல்ஃப் கண்ட்ரீஸில் என்னென்ன வேலைகள் எவ்வளவு சம்பளத்தில் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் படிப்பை இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டிப்ளமோ மெக்கானிக்கல் படித்தவங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் நல்ல டிமாண்ட் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த படிப்பு படித்தவங்களால கல்ஃபில் நிறைய வேலைகளுக்கு போக முடியும். அது என்னென்ன வேலைகள்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Mechanical technician, draughtsman, Q C inspector, field supervisor, sales engineer, machine operator, maintenance technician, piping technician, welding technician, air conditioning technician, pump mechanic, diesel mechanic, hydraulic technician, C N C machine operator, lathe machine operator, milling machine operator, assistant machine operator, assembly technician, testing technician, installation technician, service technician, project coordinator, store keeper, automobile mechanic, power plant technician, H V A C technician, mechanical helper, M E P helper, technician assistant. இந்த மாதிரி நிறைய வேலைகளுக்கு டிப்ளமோ மெக்கானிக்கல் படித்தவங்களால போக முடியும். இந்த வேலைகளுக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்னா ஆரம்பத்தில் நம்ம ஊர் காசுக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரீஸில் சேலரியாக கிடைக்கும். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதை விட அதிக சம்பளம் தாராளமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைகளில் நீங்கள் திறமையாக இருந்தீங்கன்னா team leader, supervisor, charge hand, foreman இந்த மாதிரி ப்ரொமோஷனும் அதுக்கேற்ற சேலரி இன்க்ரிமெண்ட்ஸும் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன வேலைகளில் ஒரு சில வேலைகளுக்கு அப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ஆனால் மீதமுள்ள வேலைகளுக்கு அந்தந்த வேலை சம்பந்தமாக ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ஃபைனலாக இந்த வேலைகளுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஆஃபீஸ் பேர் NK INTERNATIONAL. இது திருச்சியில் இருக்குது. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நிறைய வேலைகளுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய கல்ஃப் ஜாப் அப்டேட்ஸை எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் தினமும் போஸ்ட் பண்ணுறோம். எங்கள் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தினமும் நாங்கள் போஸ்ட் பண்ணுற ஜாப் அப்டேட்ஸை பாருங்கள். அதில் உங்களுக்கு சூட்டபுளான ஜாப் வரும் பொழுது எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த ஜாபை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.